ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது பக்தி மகத்துவம் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியார் ஜோதிஷ கலாரத்னா டாக்டர் மகேஷ் ஐயர். நம்ம நிகழ்ச்சியில் நம்ம பக்தியை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி ஜோதிட சாஸ்திரங்களில் பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது சனி வந்துட்டா, ஏழரை சனி வந்துட்டா நமக்கு பெரிய கஷ்டம், அஷ்டம சனி வந்தால் கஷ்டம், அதுமாதிரி ஜென்ம சனி வந்தால் கஷ்டம், விரய சனி வந்துடுதுன்னா கஷ்டம், அர்த்தாஷ்டம சனி வந்தால் கஷ்டம், இப்படி நிறைய நம்ம சொல்லின்னு இருக்க. இதுக்கு அடுத்தது பார்த்துட்டோம்னா ராகு கேது, ராகு கேது இருந்ததுன்னா கஷ்டம், செவ்வாய் தோஷம் இருந்தால் கஷ்டம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போக, இதெல்லாம் கூட வருஷ கணக்காக இருந்துட்டு போகிறது. ஆனால் மாதம் மாதம் chandrashtamam வந்துடுதுன்னா நமக்கு கஷ்டம் வந்துடுறது. சந்திராஷ்டமத்தன்னைக்கு நான் என்ன பண்ணக்கூடாது, எதை பண்ணலாம், எல்லாத்துக்கும் பெரிய சந்தேகம் இருந்துன்னு இருக்கும் இல்லையா? முதல்ல chandrashtamam அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். chandrashtamam, சந்திரன், இந்த சந்திரனுக்கு என்னென்ன வேலைகள் ஜோதிஷ சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. சந்திரஸ்யானாம் மனோகாரக, சந்திரன் மனோகாரகன்னு சொல்கிறார். மனம்னா என்ன? நம்மளுடைய எண்ணங்கள் கூட திங்க் பண்ணுறது. ரொம்ப அழகாக சுவாமி சிவானந்த சொல்கிறார், மனம் அப்படிங்கிறதுக்கு is equal to bundle of thoughts அப்படிங்கிறார். பண்டில் ஆஃப் தாட்ஸ்னால் என்ன? நம்ம நிறைய யோசிக்கக்கூடிய ஒரு சிந்தனை படைத்த ஒரு திறன். ஆக இந்த மனசில் நிறைய சிந்தனைகள் நம்மளுக்கு இருந்துன்னு இருக்கு. சந்திராஷ்டமத்தன்னைக்கு மனோகாரகன்னு சொல்லக்கூடிய காரகன் நம்மளுடைய ராசியோ அல்லது நட்சத்திரத்திலிருந்தோ மறைந்து இருக்கும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் தெளிவு மறைக்கப்படுறது. நீங்கள் இன்னும் நல்லா உங்களுக்கு ஜோதிடத்திலிருந்து அப்பாற்பட்டு நான் சொன்னால் உங்களுக்கு புரியும். நீங்கள் chandrashtamam பார்த்தா பயம் அதிகமாக இருக்கும். சந்திராஷ்டமத்தை அன்னைக்கு பார்க்கல அப்படின்னா எப்பவும் போல் நாள் போயிடும். சரி, என்ன சார் இது, நீங்கள் ஜோதிடராக இருந்துட்டு நீங்களே இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால் உண்மை. பொதுவாக நீங்கள் பட்ட இடத்துலையே படுறதை கேள்விப்பட்டிருக்கல, காலில் ஒரு புண்ணு, ஒரு அடிபட்டுடுது பார்த்துட்டேன்னா அன்றைக்கி முழுக்க அந்த இடத்துலையே அடிபட்டுன்னு இருக்கும். இது யதார்த்தமான விஷயம். chandrashtamam அப்படிங்கிறது பார்த்துட்டேன்னா சந்திரன் மனோகாரகன், அந்த மனோகாரகன் மறைஞ்சிட்டான்னா நமக்கு மனசில் தெளிவான தன்மைகள் இல்லாமல் இருக்கும். அப்போ மனம் என்ன ஆகிறது? ஒரு 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் ஒவ்வொரு விஷயத்தையும் தள்ளி தள்ளி யோசிக்கிறது. ஒரு காரியம் நான் சொல்கிறேன், நீங்கள் யாராவது ஒருத்தர் கோவிச்சுண்டு திட்டினவா, நம்ம லைஃப்பில் இருக்கோம்ல, திட்டினதுக்கப்புறம் தெரியாமல் திட்டிட்டேன், தெரியாமல் இதை பேசிட்டேன், கொஞ்சம் நேரம் கழித்து சிந்திக்கிறது எத்தனை விஷயம் இருக்குது. ஒரு தப்பு பண்ணிடுவோம், கொஞ்ச நேரம் கழிச்சு அட இந்த தப்பை பண்ணாமையே இருந்திருக்கலாம், இப்படி சொன்னது எத்தனை இருக்குது. இதைத்தான் chandrashtamam பண்ணும். அந்த காலம் கடந்து சிந்திக்க வைக்கக்கூடியதுதான் chandrashtamamனு சொல்கிறது. அப்போ அந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு என்ன பண்ணக்கூடாது அதை தெரிஞ்சுட்டா மீதியெல்லாம் பண்ணலாமான்னோ. முதல்ல பிரயாணம் பண்ணக்கூடாது. ஏன்னா மனசு சரியாக இருந்தால் தானே நம்மளுடைய பிரயாணம். ஏன்னா சஞ்சாரக்காரகன்னு சொல்லுவாங்க சந்திரனுக்கு, பிரயாணக்காரகன் சஞ்சாரக்காரகன்னு சொல்லுவாங்க. பிரயாணத்தை அறவே தவிர்த்துக்கிறது நல்லது ஒன்று. இன்னொன்று என்ன, காசிப்ஸ் பேசக்கூடாது. பின்னாடி ஒரு மனிதர் இல்லை, அவரை பற்றி சாதாரணமாகவே பேசக்கூடாது. அதுலேயும் காசிப்ஸ் பேசவே கூடாது. ஒருமையுடன் நினது திருமலரை நினைக்கின்ற உத்தமர்தம் உழவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாம வேண்டும்னு வள்ளலார் பிரான் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். அந்த மாதிரி இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு காசிப்ஸ் அறவே பேசக்கூடாது. ஏன்னா பேசினோம், நீங்கள் இல்லாத பொழுது அவள் இதை பேசிவிட்டா அப்படிங்கிறது வந்துடும். அடுத்தது என்ன, முக்கியமான நல்ல விஷயங்கள் நம்ம முடிவெடுக்கப்படாது. முடிவு எதில் எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மனசில் தான் எடுக்கிறோம். நாளையிலேருந்து நான் இப்படி பண்ண போகிறேன், நாளையிலேருந்து இது பண்ண போகிறதில்ல இல்லையா? இது எது சொல்கிறோம்? நம்ம மனசில் தானே சொல்கிறோம். அந்த மனோகாரகன் தான் சந்திரன். ஆக நாளையிலேருந்து அந்த முடிவு எடுக்கிறது, அந்த சந்திராஷ்டமத்தனை முடிவு எடுக்கிறது அப்படிங்கிறது நம்ம ஃபைனல் முடிவு எடுக்கிறதுங்கிறது வேண்டாம். வேறு இயல்பாக மற்றதெல்லாம் நான் ஆஃபீஸ் போகலாமா? போகலாம். நான் சாதாரணமாக ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கேன், பண்ணலாமா? பண்ணலாம். இதில் எல்லாம் எந்த விஷயமும் இல்லை. கொஞ்சம் அவேர்னஸாக இருந்தால் போதும். chandrashtamam நமக்கு பெருசாக பாதிக்காது. சார் பரிகாரம் இருந்ததுன்னா ஏதாவது சொல்லுங்களேன், நான் என்ன பண்ணுறது? இஷ்ட தெய்வம், நம்ம ஆத்மார்த்தமாக இஷ்ட தெய்வம் வீட்டில் இந்த சுவாமியினுடைய நாமத்தை ஜபம் பண்ணிக்கிறது, விபூதி நெற்றி நிறைய இட்டுக்கிறது, சுவாமியை வேண்டின்னு அந்த காரியத்துக்கு போகிறது விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சார் நான் மார்க்கெட்டிங்கில் இருக்கேன், நீங்கள் பிரயாணம் பண்ண வேண்டாம் சொல்கிறீங்க, நான் அப்போ என்ன பண்ணுறது? chandrashtamam வந்தால் நான் பேசித்தான் ஆகணும், என் வேலையே மார்க்கெட்டிங், நான் என்ன பண்ணுறது? அப்போ 3 நாள் வேலைக்கு போகாம விட்டுறதா? அப்படி கிடையாது. சந்திராஷ்டமத்தன்னைக்கு கவனம் என்பது தேவை, கவனம் என்பது தேவை. அப்படி இருந்துட்டோம்னாலே chandrashtamam நமக்கு பெருசாக பாதிக்காது. ரெண்டு விஷயம், ராசிக்கு chandrashtamam பார்க்குறதா, நட்சத்திரத்துக்கு chandrashtamam பார்க்குறதா? பொதுவாக ராசிக்கு chandrashtamam பார்க்குற விதங்கிறது சரி. ஏன்னா ஒரு கிரகம் அந்த ராசியிலேருந்து 8ஆம் இடத்துல இருந்தாலே ராசிக்கு chandrashtamam இருக்குது. நட்சத்திரங்கிறது துல்லியம்னு சொல்லுவாள். ராசிக்கு சந்திராஷ்டம்ங்கிறது பொது, நட்சத்திரங்கிறது துல்லியம். இங்கேருந்து நம்ம போகிறோம், சாலை கிராமத்தில் வீடு இருக்குது, இது பொது.
ஆனால் சாலி கிராமத்தில் இந்த இடத்துல இந்த வீடு இருக்குங்கிறது குறிப்பு இல்லையா? அந்த மாதிரி தான் chandrashtamam. ராசிக்கு இருக்கும்போது பொது, நட்சத்திரத்துக்கு இருக்கும்போது குறிப்பு, அதாவது தெள்ள தெளிவுன்னு சொல்லுவாள். ஆக ராசி நட்சத்திரத்துக்கு பார்த்து சில காரிய காரணங்கள் நம்ம செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். எதாக இருந்தால் என்னங்க, நல்லது கொடுக்கக்கூடிய விஷயத்துக்கு நம்ம எப்பவுமே முன்னோக்கி செல்லலாம். எதிர்மறையான விஷயத்துக்கு முன்னோக்கி செல்றதுங்கிறது அறவே தப்பு. ஒருத்தர் தப்பு பண்ணிட்டு இருக்கார், தப்புக்கு நான் துணையாக நிற்கிறேங்கிறது சரியா? கிடையவே கிடையாது இல்லையா? அந்த மாதிரி தான் chandrashtamam. chandrashtamam நமக்கு பயம் இல்லை, நம்மளை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். ஆக சந்திராஷ்டமத்தன்னைக்கு பிரயாணம் வேண்டாம், சில பேர்த்த பற்றி பேசுறதை தவிர்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அவேர்னஸாக இருக்கிறதும், சுவாமி நாமத்தை சொல்லும் பொழுதும் நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திரன் நிச்சயமாக நமக்கு அனுகிரகம் பண்ணுவார், எந்த தோஷமும் கிடையாதுன்னு சொல்லி மீண்டும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியார் ஜோதிஷ கலாரத்ன டாக்டர் மகேஷ். வேல்வேல் முருகா.